அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்று 14 நோன்பை நிறைவு செய்துவிட்டு 15வது இரவு நேர தொழுகையை முடித்துவிட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இன்று நாம் செய்திட்ட நல்லறங்களை இந்த ரமலானில் பொருட்டால், இந்த மகஃபிரத்தினுடைய இரண்டாம் பத்தினுடைய பொருட்டாக கபூல் செய்து கொள்வானாக. மேலும் நம்மிடமிருந்து ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதையும் நன்மைகளாக கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று சூரா அன்னூர், சூரா அஷ்-ஷஅத் ஓதப்பட்டது, சூரா அல் கசஸ் ஓதப்பட்டது. சூரா அந்நூரை பற்றி இமாம்கள் நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்லுவார்கள். ஒட்டுமொத்த உலகத்திற்கு உண்டான அடிப்படை ஒழுக்கவியலை, கற்பொழுக்கத்தை முழுவதுமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு தனி மனித வாழ்க்கை, அதே போன்று ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கை, ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கை, அத்தனை செய்திகளையும் இந்த சூறாவினுடைய சொல்லப்பட்ட வசனங்கள் அற்புதமாக சொல்லிக்கொண்டே வருவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஆண்களுக்கு சொல்லும் பொழுது குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், முஃமின்களிடத்திலே சொல்லுங்கள், அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளச் சொல்லுங்கள், அவர்களுடைய மர்மஸ்தானத்தை, அவங்களுடைய கற்பை பாதுகாத்து கொள்ள சொல்லுங்கள் என்பதாக சொல்லுவான். அதே போல பெண்களிடத்தும் சொல்லும் பொழுது குல்லில் முஃமினாத்தி, நபியே பெண்களிடத்திலே சொல்லுங்கள், அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள சொல்லுங்கள், அவர்களுடைய கற்புகளை பேணி பாதுகாத்து கொள்ள சொல்லுங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்லுவான். மேலும் ஒரு அடிப்படையான விஷயம், ஒரு மனிதர் மற்றொரு மனிதரை சந்திக்கக்கூடிய நிலைப்பாட்டில் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா வசல்லிமு வதுசல்லிமு அலா அஹ்லிஹா. நீங்கள் உங்கள் வீட்டுக்கோ அல்லது உங்கள் அல்லாத மற்றவர்களுடைய வீட்டுக்கோ உள்ளே நுழைகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்யுங்கள், சலாம் சொல்லாமல் என்ன செய்ய வேண்டாம், நுழைய வேண்டாம். நம்ம வீட்டுக்கு போனாலும் சரி, அடுத்தவர்களுடைய வீட்டுக்கு போனாலும் சரி, அப்போ சலாம் சொல்லாமல் என்ன செய்ய வேண்டாம், நீங்க நுழைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அதே போல லா ததுஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா.
ஒருவேளை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வீடுகளுக்குள் அனுமதி இல்லாமல், ஹத்தா தஸ்தானிசு, ஒருவேளை அனுமதி கிடைக்கலனா என்ன செய்யக்கூடாது, அந்த வீட்டுக்குள்ள நீங்க நுழையக்கூடாது. தாலிக அஸ்காலக்கும், தாலிக அஸ்காலக்கும் லஅல்லக்கும் தத்தகும், அதுதான் உங்களுக்கு சிறந்தது, அதுதான் உங்களுக்கு பரிசுத்தமானது அப்படின்னு சொல்லுவான். அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுவான், ஃபைல்லம் தஜிது அஹதன், ஒருவேளை அங்கிருந்து யாருமே வரலனா இர்ஜிஉ அப்படின்னு சொல்லுவான். ஒருவேளை யாருமே இல்லைன்னா நீங்க திரும்பி போயிடுங்க, அல்லது அந்த வீட்டில் உள்ளவர்கள் நீங்க திரும்பி போயிடுங்கன்னு சொல்லிட்டா நீங்க அங்கிருந்து உடனே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, அதுதான் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் அந்த தொடர்பிலிருந்தே ஆரம்பிப்பான். அப்ப அந்த தொடர்பிலிருந்தே ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த ஒழுக்கவியலை, கற்பை பாதுகாக்கக்கூடிய, பேணி பாதுகாக்கக்கூடிய அடிப்படை விஷயங்கள்லேருந்து ஆரம்பிப்பான். ஒரு பார்வை தானே அப்படின்னு நினைப்போம், ஒரு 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 பார்வை தான் நினைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை சொல்லுவாங்களாம், முதல் பார்வை யதார்த்தமான பார்வை, இரண்டாம் பார்வையானது ஷைத்தானுடைய பார்வையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால உங்களுடைய கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது ஒரு 7-8 வயசு இருக்கும் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு, 8 வயசு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க. சொல்றாங்க இல்லையா, குறைஷிகளுடைய பெரும் அந்த ஒட்டகத்தினுடைய பெரும் குடலை வந்து என்ன செய்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதுகுல போடுறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா 7-8 வயசு தான் இருக்கும், அவங்களால தள்ளவே முடியல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அங்க, பாத்திமாவே உன்னுடைய சுரூரன் சுஃபூஃபன் அப்படின்ற ஒரு வாசகம் வரும். என்னன்னா, பாத்திமாவே உன்னுடைய கழுத்து தெரியுது, உன்னுடைய கழுத்து சின்ன குழந்தை தான், சின்ன வயசு தான், உன்னுடைய கழுத்து தெரியுது. அதாவது இதெல்லாம் மறைவிடம், ஒரு சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் என்ன செய்யணுமா, இதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத அடிப்படையாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த சூறாக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசு இப்போ குழந்தைகள் இருக்கு இல்லையா, 6 வயசு 7 வயசு, எப்போ வெளியே போகணும் எப்போ வரணும், அடுத்த வீட்டுகளுக்கு போடும்போது என்ன சொல்லி அனுப்பணும், யார் யார் வீடுகளுக்கெல்லாம் போகலாம் போகக்கூடாது, தனித்தனியாக தனித்தனியாக பெரும் தர்பியாவை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூறாவாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹயா, அதாவது அந்த வெட்கத்தினுடைய நிலைப்பாடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா இந்த சூறாவுக்கு விளக்கமாக சொல்லி காட்டுவாங்க. ஒரு தனி மனிதனுக்கு எவ்வளவு வெட்கம் எவ்வளவு அவசியம் என்பதை சொல்லுவாங்களாம். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொர்க்கத்துல அல்லாஹ் என்ன செஞ்சான், சொர்க்கத்துல அனுப்புனான் இல்லையா? அவங்க அந்த சொர்க்கத்தினுடைய தடுக்கப்பட்ட அந்த மரத்தினுடைய பழத்தை சாப்பிட்டாங்க. பததுலகுமா மின் சவ்ஆத்திகுமா மின் வரக்கில் ஜன்னான்னு சொல்லுவான் அல்லாஹ். அதாவது அதை சாப்பிட்டதுக்கு பின்னாடி அவங்களுக்கு என்ன வந்துருச்சுன்னா, அவங்களுடைய மர்ம உறுப்புகள், மர்மஸ்தானங்கள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும் போது வெட்கம் வந்துருச்சு. அந்த வெட்கம், அந்த நிலைப்பாடு வந்த உடனே அவங்க தேடுறாங்க, அவங்களுடைய ஆடைகளை மறைக்கணும், உடலை மறைக்கணும். மின் வரக்கில் ஜன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொர்க்கத்தினுடைய இலைகளை கொண்டு தங்களுடைய மேனிகளை மறைத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவங்களுடைய நிலைப்பாடை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஷாரா செய்றாங்க. ஒரு அந்த பார்வையிலிருந்து ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு சிறுவயது முதல் கொண்டே அந்த குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கு என்ன நிலையோ அந்த நிலைப்பாடை சிறுவர்கள் முதல் கொண்டே நாம கற்றுக் கொடுக்கணும். ஒரு ஹயா, வெட்கம் என்ன என்ன, நாணம் என்ன என்ன அப்படின்றத நாம கற்றுக் கொடுக்கணுன்ற செய்தியை இந்த சூரா என்ன செய்யும், அற்புதமாக நமக்கு வர்ணிக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து ஒரு நாள் வந்திருக்காங்க, வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நாயகத்தோழர் வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, தன்னுடைய தகப்பனார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்துக்கு பின்னாடி 2.5 ஆண்டுகளுக்கு பின்னால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வஃபாத்தாறாங்க. மாமனார் தான், புள்ள தான். என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து வஃபாத் ஆயிட்டேனா, இறந்து போயிட்டேனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெஞ்சுக்கு நேராக என்ன செய்யணும், நீங்க அடக்கம் செய்யணும். இந்த செய்தியை வந்து ஆயிஷாட்ட போய் சொல்லுங்க. ஆயிஷாட்ட, தன்னுடைய மகள் தான், ஆயிஷாட்ட போய் சொல்லுங்க. ஒருவேளை ஆயிஷா ஒப்புக்கொண்டாங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, என்ன அதுக்கு பக்கத்துல அடக்கம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பொதுமக்கள் அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல நீங்க அடக்கம் பண்ணிருங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னாங்க. அப்போ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சுட்டாங்கன்னா அனுமதி கொடுத்தாங்க. அபூபக்கர் நாயகம் என்ன செஞ்சாங்க, அடக்கம் செய்யப்பட்டுட்டாங்க. கொஞ்சம் காலம் நகருது. நகர்ந்ததற்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் சுபுஹுடைய நேரத்துல ஒரு விரோதியின் மூலமாக குத்தப்பட்ட நிலையில சக்கராத்தினுடைய நிலையில இருந்தாங்க இல்லையா? அப்ப கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, எப்ப என்ன சொல்றாங்கன்னா, சக்கராத்தினுடைய நிலைப்பாடு இருந்துச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம என்ன செஞ்சிருவோம், மௌத்தாயிடுவோம். எனக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தோழமையோடு அவங்களுடைய நட்போடவே வாழ்ந்துட்டேன், அதனால என்னுடைய ஜனாசாவும் அவங்களோடவே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பிரியப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. ஒருவேளை அனுமதி கொடுத்தாங்கன்னா, நீங்க என்ன செய்யுங்க, என்ன அடக்கம் செஞ்சிருங்க, அப்படி இல்லைன்னா என்ன செஞ்சிருங்க, என்ன பொது இடத்துல நீங்க என்ன செஞ்சிருங்க, அடக்கம் செஞ்சிருங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னாங்களாம். சொல்லி முடிச்ச உடனேயுமே கொஞ்ச நேரத்துல வஃபாத் ஆயிட்டாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வேக வேகமாக போய் தகவல் சொல்லப்படுது. அவங்க சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க ஒன்றும் பெரிய வீடெல்லாம் கிடையாது, ரெண்டும் ரெண்டு கபர் அடக்கம் பண்ணலாம், மொத்தமே 4 பேர் இருப்பா, அவ்வளவுதான் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, நான் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருப்பாங்க, அவங்க தொழுகணும்னா நான் காலை மடக்கி படுத்திருக்கணும், அப்பதான் அவங்க சஜிதாவே செய்ய முடியும். இவ்வளவுதான் வீடு, அவ்வளவுதான் இருந்துச்சு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு முன்னாடி சொன்னாங்க, அந்த இடத்துல வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம் செய்வதற்கு ஒரு 2 இடம் இருக்கு. அந்த 2 பேர் அடக்கம் செய்யலாம், ஒண்ணு, 2 பேர் அடக்கம் செய்வதற்கு உண்டான இடம் இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி சொன்னாங்களாம், எனக்கு அருகாமையில இறுதியாக வரக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம் செய்வதற்கு எனக்கு பக்கத்துல ஒரு இடத்தை விட்டுருங்க அப்படின்ட்டு ஒரு என்ன செஞ்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நசீகத் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்களா, இந்த இவங்களுக்கு மத்தியில நான் இங்க அடக்கம் செய்யணும்னு எனக்கு உண்டான இடத்தை நான் என்ன செஞ்சிருக்கேன், எனக்கு உண்டான இடத்தை நான் ஒதுக்கி இருக்கேன். ஆனா ஒரு முஃமினுடைய பண்பு தன்னுடைய தேவையை விட அடுத்தவர்களுடைய தேவைக்கு முன்னுரிமை கொடுப்பது. அதனால உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு நான் இந்த இடத்தை என்ன செஞ்சிடுறேன், விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அடக்கம் செய்யப்பட்டுட்டாங்க. செய்தி என்ன அப்படின்னா, அந்த 2.5 ஆண்டுகளுக்கு பின்னாடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீடு இல்லையா, அவங்களே ஜியாரத் பண்ண வருவாங்க, தன்னுடைய தகப்பனார் ஜியாரத் பண்ண வருவாங்க. அதற்கு பின்னால் அந்த இடத்துல மக்பராவுக்கு வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களாம், உமர் ரலியல்லாஹு தஆலா எப்ப அங்க வந்து அடக்கம் செய்யப்பட்டாங்களோ என்ன செய்யல, நான் எப்போ வரும்பொழுதும் என்னுடைய பர்தாவுடைய நிலைப்பாட்டில் தான், என்னுடைய பர்தாவுடைய நிலையில தான் நான் என்ன செய்வேன், சொந்த வீடு மாலையெல்லாம் நான் வரமாட்டேன், பர்தாவுடைய நிலைப்பாட்டில் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, இந்த செய்தியை நினைவுபடுத்துறாங்க. என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுக்கடுக்காக குழந்தை முதல் கொண்டு பெரியவர்கள் வரை, வயோதிக நிலையில் உள்ளவர்கள் வரை அவங்களுடைய தர்த்தீபு என்ன அப்படின்றத அந்த ஈமானிய நிலைப்பாடோடு ஹயாவோடு என்ன செய்யறாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒழுக்கம்னா அப்படிதான் இருந்துச்சு. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா கூட பேசிட்டு இருக்காங்க. அங்க பேசிட்டே இருக்கும்போது சுபைதா அவங்க ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க 2 பேர் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் வந்திருக்காங்கல்ல, நீங்க பாட்டுக்கு நீங்க ஹயா இல்லாம இங்க நிக்கிறீங்களே, அவங்களுக்கு தான் கண்ணு தெரியாதுன்னாங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியும் இல்லையா? அப்ப ஹயான்றது யாருக்குமே பொதுவானது. அந்த ஹயாவோடு சேர்ந்தது, அந்த வெட்கத்தோடு சேர்ந்து தான் ஈமான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னா நமக்கு நசீகத் பண்றாங்க. அப்ப நம்முடைய தர்த்தீப் என்ன, நம்முடைய ஈமானுடைய அசல் என்ன, அந்த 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 ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட, தனி மனித ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட, ஒரு குடும்பம் ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட, சமூக ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட அத்தனை செய்திகளையும் அல்லாஹு தாலா இந்த சூரத்து நூர் அப்படின்றது அந்த ஒளியாகவே, ஒரு மனிதனுடைய ஒளியாகவே அது இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுறான். அதுல ஒரே வாசகத்துல நமக்கு முழு முழு ஈமானுடைய நிலைப்பாடு சொல்றான். யக்ஃபலு, உங்களுடைய பார்வையை பாதுகாருங்க, உங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதை பாதுகாக்கின்ற பொழுதே உங்களுடைய ஈமான் நிறைவானதாக மாறிடும்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா நம்ம அவர்களுக்கு என்ன செய்யறான், நசீஹத் செய்யறான் அப்படின்ற செய்தியை தான் இங்கு இந்த வசனத்துல ஓதப்பட்டது. அதனால அல்லாஹ் ரசூலும் நம்மை எப்பொழுதுமே பரிசுத்த ஈமான்தாரிகளாக ஆக்குவதற்கு, ஒரு நிலையான ஈமான்தாரியாக ஆக்குவதற்கு, நிலையான அமல் உபூதியத்தாக, அதாவது அமல்தாரிகளாக ஆக்குவதற்கு எதுவெல்லாம் தேவையோ அதை மட்டுமே அல்லாஹ் ரசூலும் திரும்ப திரும்ப நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அவர்களால் நினைவுபடுத்தக்கூடிய அத்தனை செய்திகளையும் இயன்ற அளவு நினைவில் வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் என்ற பேருபகாரத்தை நம்மவர்களுக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.